குருவே சரணம். நம்ம Kadavul Anugraham channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, திருமணம் எப்போது நடக்கும் அப்படிங்கிறத பத்தின ஒரு ஃபார்முலாவோட சொல்லிக் கொடுக்க போறேன். என்ன ஃபார்முலா அப்படின்னா, இப்ப நீங்க இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லா பேரும் ஒண்ணு உங்களுக்கு திருமணம் எப்போது நடக்கும் அப்படிங்கிறக்காக பார்த்துருப்பீங்க, அல்லது உங்க கூட பிறந்த சகோதர சகோதரிக்கு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அல்லது உங்க பெத்த பிள்ளைகளுக்கு பார்ப்பீங்க, வயசானவங்க வீடியோ பார்க்கறதாக இருந்தால். இது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்க எல்லாருக்கும் ஒரு சவால் மாதிரி கூட நான் சொல்றேன். எப்படின்னா, நீங்க ஏற்கனவே திருமணம் முடிச்சவங்களாக இருந்தா உங்களுக்கு எந்த வருஷம் தசா, எந்த வருஷம் திருமணம் நடந்தது அப்படிங்கிறத நோட் பண்ணுங்க. அப்ப நடந்துகிட்டு இருந்த தசா புத்தி என்னன்னு நோட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க பேரண்ட்ஸுடைய தசா புத்தி என்ன நடந்துகிட்டு இருந்தது, அவங்களுக்கு எந்த தசா புத்தியில திருமணம் நடந்துச்சு, கூட பிறந்தவங்களுக்கு கல்யாணம் ஆகியிருந்தா எந்த தசா புத்தியில திருமணம் நடந்துச்சு இப்படிங்கிறத நோட் பண்ணுங்க. ஏன்னா எதுவுமே தசா புத்தி இல்லாம வேலை செய்யாது அப்படிங்கிறத தான் சொல்றோம். டிவியில என்னதான் ராசி பலன் பார்த்தாலும் சரி, ஆஹ் கிரக பயிற்சிகள் வந்தாலும் சரிதான், சனி பயிற்சி முடிஞ்சவனே திருமணம் நடந்துரும், குரு பயிற்சி வந்தவனே திருமணம் நடந்துரும்னா எத்தனையோ குரு பயிற்சி வரத்தான் செய்து பன்னெண்டு கட்டத்தையும் குரு சுத்தத்தையும் செய்யறாரு, உங்க ராசியும் பாக்குறாரு, லக்னத்தையும் பாக்குறாரு, எல்லாத்தையும் பார்க்கத்தான் செய்யறாரு. அப்படி இருந்தும் திருமணம் நடக்கல. அப்ப கடைசி எங்க போய் நிக்கிறோம்? உனக்கு நடந்துகிட்டு இருக்க தசா புத்தி சரியில்லைப்பா, அடுத்த தசா வந்தா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதனாலதான் நம்ம முதல்ல எதுக்கு இந்த தலையை சுத்தி காதை தொடணும் மூக்க தொடணும் அப்படிங்கிற மாதிரி போறத விட டைரக்டா தசா சிஸ்டத்துக்கே போயிடுவோம். அதனால நம்ம மெத்தடே வந்து டிஎஸ் மெத்தடு தான். தசாநாதன் இருக்கும் இடமே லக்னம் அப்படிங்கிற மாதிரி வச்சு பலன் எடுக்கிறது நம்ம மெத்தடு. அப்ப எந்த திசையில திருமணம் கொடுக்கும் அப்படிங்கிறத முதல்ல பிடிக்கணும். பிடிச்சி பழகணும்னா தான் நம்ம எந்த ஒரு சம்பவத்தையும் சரியான ஒரு பலன் சொல்ல முடியும். எதிர்கால ஃபியூச்சர் பலன் வந்து எவ்வளவு வேணாலும் சொல்லிக்கிட்டே போகலாம், ஆனா நடக்குமான்னு கேரண்டி கொடுக்க முடியாது. நடந்த சம்பவத்தை உனக்கு இது நடந்துருச்சு, இது நடக்கல அப்படின்னு சொல்லி பழகணும் இல்லையா? அதன்படி நீங்க உங்க ஜாதகத்துல ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு எந்த தசாபுத்தியில திருமணம் நடந்துச்சு, அதுக்கு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த ஃபார்முலா கரெக்டா மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பாவம் ஏழை எளிய மக்கள் திருமணத்துக்காக வருத்தப்பட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இல்ல நீ சொன்ன ஃபார்முலா எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுது, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா உங்களுடைய டேட்டா பொறுத்து எந்த ஊர், எந்த மாவட்டம், எத்தனை மணிக்கு, காலையிலையா இரவுலையா அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் உங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்காகவே தனியா ஸ்பெஷலா ஒரு வீடியோ போடுறேன். ஆனா சரியா இருக்கு, நீ சொன்ன மாதிரி கரெக்டா தான் இருக்குன்னா அதையும் போடுங்க. ஏழை எளிய மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். திருமணம்ன்றது இன்னைக்கு மிகப்பெரிய காணல் நீர் மாதிரி ஆயிப்போச்சு. சரியா? உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறேன். ஆனா இது ஒரு சவாலாகவும் வைக்கிறேன். என்னன்னா ஃபார்முலா சொல்றேன். இந்த ஃபார்முலா தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் அப்படியே ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து ஒரு ஒரு இதாவே சொல்றேன், ஒரு இதாவே சொல்றேன்.
அஞ்சு சதவீதம் எப்படின்னா கடவுள் செயல். ஏன்னா நம்மளாம் வந்து மனிதர்கள் தான், ஜோதிடர்லாம் வந்து கடவுள் கிடையாது. அப்ப நம்மளை மீறிய சக்தி ஒண்ணு இருக்குல்ல, இல்ல எல்லாமே வந்து அவனின்றி அணுவும் அசையாதுன்னு சொல்றோம்ல, அந்த அதுக்காக அந்த அஞ்சு பர்சன்டேஜ். ஆனா பாக்கி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கரெக்டா பெர்ஃபெக்டா அமைஞ்சிரும். இப்ப விதிகளை சொல்றேன். எந்த ஒரு திசைக்கும் செவ்வாய் தொடர்பு இல்லாம திருமணம் நடக்காது. ஏன் செவ்வாய் எடுக்கிறோம்னா, மங்களகாரகன், காலபுருஷனுக்கு எட்டுக்கு அதிபதி, மாங்கல்ய ஸ்தானாதிபதி, மங்களகாரகன் பேர் வாங்கினவர். எல்லா பேரும் சுக்கிரனை தேடுவாங்க, களத்திரகாரகன், அது கிடையாது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மங்களகாரகன் செவ்வாய் தொடர்பு இல்லாம திருமணம் வராது. அப்படிப்பட்ட செவ்வாய் ராகு கேதுக்கு மத்தியில பிடியில மாட்டிக்கிட்டாலோ, சனி பார்வை சனி சேர்க்கை பா வாங்கியிருந்தாலோ திருமணம் தாமதமாகும். இது முதல் விதி. அப்புறம் தசாநாதன், தசாநாதனுக்கு செவ்வாய் தொடர்பு வரணும். இதைத்தான் ஃபார்முலாவை ஒன்னு ஒன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லித்தரேன். தசாநாதனுக்கு பன்னெண்டுக்கு அதிபதி ஒரு வகையில சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி அயன சயன போகத்தை குறிக்கக்கூடியது. இந்த திசையில இவருக்கு திருமணம் நடந்துரும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. எந்த புத்தி அப்படின்னு வச்சு அந்த புத்திக்கு அந்த புத்திநாதனுக்கு பன்னெண்டாம் அதிபதி தொடர்பு வரணும், சம்பந்தம் வரணும் அப்படிங்கிற ஒரு இது ஃபார்முலா இருக்கு. இதெல்லாம் வச்சு இப்ப இந்த தசாநாதனும் ராகு கேதுக்கு மத்தியில மாட்டிக்கிற கூடாது அப்படிங்கிறதையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றேன், புரிஞ்சு பாருங்க. இன்னைக்கு ரெண்டு உதாரண ஜாதகங்களை பார்க்க போறோம். ரெண்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல பிறந்த பெண்கள் ஜாதகம் தான் பார்க்க போறோம். ஆண்கள் கூட கொஞ்சம் விட்டுருவோம், பெண்கள் ஜாதகத்தை பார்ப்போம். இன்னைக்கு ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல பிறந்தவங்களுக்கு ஏகப்பட்ட பேருக்கு திருமணம் இல்லை. சரியா? இது ரெண்டு பெண்கள் ஜாதகம் பார்க்க போறோம். ரெண்டு பேரும் நாற்பது நாட்கள் வித்தியாசத்துல பிறந்தவங்க தான். வெறும் நாற்பது நாட்கள்ல. ஆனா கிரகங்கள் மாற்றம் இருக்கு. நாற்பது நாள் வித்தியாசத்துல கிரகங்கள் மாறி இருக்கு, பயிற்சியா இருக்குது அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கேன். சரி, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ஜனவரி மாசம் பிறந்த பெண். சரிங்களா? ஏதோ ஒரு ஊர்ல பிறந்திருக்கிறாங்க, அது நமக்கு தேவையில்லை. இவங்க பிறக்கும் போது பிறப்பு லக்னம் மேச லக்னம், ராசியா வந்துக்கிறது விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க. அனுச நட்சத்திரம்னா சனியுடைய திசை நம்ம எல்லா பேருக்குமே சரி தெரியும். சனியுடைய இருப்பு வருடம் எவ்வளவுன்னா வெறும் நாலு வருஷம் ஒன்பது மாசம், ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு வருஷம்னு வச்சுக்குவோம். சரி, அஞ்சு வருஷம் அது குழந்தை வயது அப்படின்னு விட்டுருவோம். அது பிறகு மேஜரா வந்தது பதினேழு வருஷம் புதன் திசை. அப்ப பதினேழு அஞ்சு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு கல்யாணம் முடிக்க வேண்டிய வயசு தான். அப்ப கல்யாணத்தை கொடுத்துருக்குமா அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய ரூல்ஸ்களை அப்படியே அப்ளை பண்ணி பார்த்துட்டு வருவோம். நம்ம எடுக்கிறது தசாநாதன் இருக்கிற இடத்துல லக்னமா இருக்கிறோம். அதனால பிறப்பு லக்னத்தை அழிச்சிருவோம். ஏன்னா உங்களுக்கு குழப்பம் வந்துடும். அதனால இப்ப இந்த புதன் திசை பதினேழு வருஷம் நடக்கும்போது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் லக்னமா வந்திருக்குது. இதுதான் லக்னமா செயல்படும் அப்படின்னு எடுக்கணும். மகர லக்னமா செயல்படும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். புதன் திசை லக்னத்துல உட்காந்து திசையை நடத்துது. புதன் நல்லா ஸ்ட்ராங்காவே இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எடுக்கணும். ஏன்னா கூட இருக்கிறது ஆட்சி பெற்ற சனி பிளஸ் புதன் லக்னத்துல உட்காந்தா திக்பலம் அப்படிங்கிற மாதிரி எடுக்கணும். புதன் என்ன கொடுப்பார்? இந்த இடத்துக்கு ஆறுக்கு அதிபதி படிப்பையும் உத்தியோகத்தையும் கொடுப்பார். ஏன்னா புதன் கல்விக்கு காரகன். ஒன்பதுக்கு அதிபதி பாக்கியாதிபதி, பாக்கியத்தையும் கொடுக்கலாம். சரியா? அப்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாரு. இவருக்கு செவ்வாயுடைய தொடர்பு வருதா? செவ்வாயோட எட்டாம் பார்வை அவருக்கு விழுகுது. சரி, நான் முதல்ல ஒரு ரூல் சொல்லும்போது சொன்னேன், சனி சேர்க்கை இருந்தாலும் தாமதப்படுத்தும், ராகு கேதுக்கு மத்தியில மாட்டிக்கிட்டாலும் தாமதப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறேன். பிளஸ் திரிகோணமும் சேர்த்து எடுத்துக்கணும். ஆட்சி பெற்ற சனியுடைய வீட்டுல இருந்தா சனி தொழில்காரகன், புதன் ஆறுக்கு அதிபதி உத்தியோகஸ்தான அதிபதி, இதை கன்ஃபார்மா கொடுத்துருவாங்க. இதெல்லாம் பொருள்காரத்துவம், இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த பெண் படிச்சாங்க, படிச்சு முடிச்சோடனே வேலை கிடைச்சிச்சு, வேலையெல்லாம் பார்த்தாங்க. இவருக்கு கேது திரிகோணத்துல வந்தார். திரிகோணத்துல வந்தாலே சேர்க்கையில இருக்கிறதா சமம். சேர்க்கையில இருந்தா கேது உயிர்காரத்துவத்தை தடை பண்ணும். ராகுவா இருந்தா கொடுத்துரும். ராகு திரிகோணத்துல வந்துட்டா கொடுத்துரும். கொடுத்து சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஆனா கேது திரிகோணத்துல வந்துட்டா உயிர்காரத்துவம் சொல்லக்கூடிய அந்த திருமணம், தாம்பத்தியம், புத்திர வாக்கியம் இதெல்லாம் தடை பண்ணும் அப்படிங்கிறது விதி. அப்ப இந்த புதன் திசையில கொடுக்காம போனதுக்கு மெயினான காரணம் ஆட்சி பண்ற சனினா மந்தக்காரகன் தாமதப்படுத்துவாரு, கேதுனா தடையை சொல்லக்கூடிய கரகம். அப்படிங்கிறதுனால இந்த புதன் திசையில திருமணம் இல்லை. செவ்வாயுடைய தொடர்பு இருந்தும் கூட இந்த இடத்துக்கு பன்னெண்டு அதிபதி குருவுடைய பார்வை இருந்தும் கூட புதன் திசையில திருமணம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது முதல் ரூல். சரி, இதெல்லாம் தடை பண்ணுன கேது கொடுப்பாரானா கண்டிப்பா கொடுப்பார். இங்கதான் விதிகள் மாறுபடும். கேது திசையாக இருந்தாலும் கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது இந்த புதன் இந்த புதன் வந்து சனியுடைய வீட்டுல மந்தக்காரனுடைய வீட்டுல உட்கார்ந்து திசை நடத்தினாரு. மந்தமா தான் கொடுப்பாரு, தாமத மதமா கொடுப்பாரு. கேது திரிகோணத்துல வந்தனால தடையாவே ஆயிப்போச்சு அப்படின்னு எடுக்கணும். இப்ப கேது திசை நடக்கும்போது இது லக்கணமாக செயல்படும். இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து ஒரு ஏழு வருஷம் இருபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் நடக்கக்கூடிய காலம் கேது திசை காலம். கேது லக்கணத்துல உட்கார்ந்து திசை நடத்துறாருன்னு எடுங்க. இது ரிஷப லக்கணமா செயல்படும். ஏழு வருஷத்துக்கு உட்கார்ந்து இருக்கிறது சுபகிரகத்துடைய வீடு, சுக்கிரனுடைய வீடு அப்படின்னு எடுங்க. சுக்கிரனா உணர்ச்சிக்கு காரகன், ஆஹ் காலபுருஷனுக்கு ரெண்டு அதிபதி, ஏழு அதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, களத்திரத்தை அமைச்சு கொடுக்கக்கூடியவர், களத்திர காரகன் இல்லையா? இவங்களுக்கு மத்தியில சுக்கிரன் தான் இருக்கிறார். ராகு கேதுக்கு மத்தியில சுக்கிரன் இருக்கிறாரு. இவங்களுடைய பலனையும் எடுத்து அவங்க தான் கொடுப்பாங்க. ராகு கேதுக்கள் தான் கொடுப்பாங்க. கேது திசை வந்தாலும் சரி, ராகு திசை வந்தாலும் சரி, இவங்க தான் கொடுப்பாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அப்ப சுக்கிரனுடைய பலனையும் எடுத்து அவர் கொடுப்பாரு. ஏற்கனவே சுக்கிரனுடைய வீட்டிலே உட்கார்ந்து இருக்கிறார். அடிஷனலா செவ்வாய் மங்களகாரகன் தொடர்பு வரணும் இல்லையா? இங்க கேது உட்கார்ந்து இருக்கிறதே மிருக சீரிசம் செவ்வாயுடைய நட்சத்திரமே வாங்கியிருக்கிறார், மங்களகாரகனுடைய நட்சத்திரம்.
இந்த செவ்வாய் இந்த ஏழுக்கு இந்த கேதுக்கு ஏழுக்கும் பன்னெண்டு அதிபதி களத்திரத்தை உருவாக்கி கொடுக்கணும், கணவரை உருவாக்கி கொடுக்கணும், பன்னெண்டாம் அயனசேன போக தாம்பத்தியத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ட்ரெயிட்டாவே செவ்வாயுடைய நட்சத்திரத்தை கேது வாங்கியிருக்கிறார். இது கேது திசையிலே திருமணம் அப்படிங்கிறத கன்ஃபார்மா புரிஞ்சுக்கலாம். அடுத்து எந்த புத்தியில் திருமணம் நடக்கும் அப்படின்னு கேட்பாங்க. முதல்ல நான் ஒண்ணு சொல்றேன், தசாநாதனுக்கு யார் திரிகோணத்துல வர்றாங்களோ அவங்க முதல்ல கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா திரிகோணத்துல உயிர்காரத்துவம் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. உயிர்காரத்துவம்னா இப்பதான் சொன்னேன், திருமணம், தாம்பத்தியம், குழந்தை பாக்கியம், கூட பிறப்பு பிறந்த சகோதர சகோதரிகளை எடுத்துக்கலாம், தாய் தந்தையுடைய மரணத்தையும் கூட எடுத்துக்கலாம். உயிர்காரத்துவங்கிறது அதை தான் சுட்டி காட்டும். சரி, இவங்களும் திரிகோணத்துல வந்திருக்கிறாங்க, இவங்களும் திரிகோணத்துல வந்திருக்காங்க. ஆனா இவங்க சனியுடைய வீடு, சரியா? இவங்க மூணு பேரும் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம நோட் பண்ணிக்கலாம். இந்த மூணு பேரும் கொடுக்க மாட்டாங்க. கேது திசையில கேது புத்திக்கு அப்புறம் அடுத்து வரக்கூடிய சுக்கிர புத்தி, சுக்கிர புத்தி கொடுப்பாரா? ராகு கேதுக்கு மத்தியில மாட்டிருக்கிறாரு, சனியுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு, கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். ஏன்னா ஆட்சி பெற்ற சனியுடைய வீடுனா மந்தக்காரவனுடைய வீட்டுல சுக்கரை உட்கார்ந்துருக்காரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம் இல்லையா, மந்தக்காரவனுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்க ஒரு கிரகம் வந்து பலன் கொடுக்கறது தாமதமாகும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சரியா? ரைட். அடுத்து வேற யார் கொடுப்பா? ஏன் கேது திசை கேது புத்தியிலே கொடுத்துடலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கூட உங்களுக்கு வரலாம். கேது திசை கேது புத்தியில வெறும் அஞ்சு மாசம் டிஃப்ரெண்ட் தான் வரும், கொடுக்கல. சரியா? கொடுக்கல. அடுத்த புத்தியும் வச்சா இதுதான் மெயினா கொடுக்க முடியும். திரிகோணத்துல குரு புத்தியில நடந்ததா அப்படிங்கிற மாதிரி வச்சா குரு புத்தியில தான் திருமணம் நடந்தது. ஏன்னா குரு வந்து இந்த இடத்துக்கு எட்டு அதிபதி, மாங்கல்ய ஸ்தானாதிபதி, மாங்கல்ய ஸ்தானாதிபதி அவரா, அவரு அஞ்சுல உட்கார்ந்து இருக்கிறாரு. இந்த இடத்துக்கு பன்னெண்டு அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரத்தையே வாங்கியிருக்கிறாரு. அப்ப இந்த இடத்துக்கு பன்னெண்டு அதிபதியுடைய நட்சத்திரத்தை வாங்கின தசா, இந்த இடத்துக்கு பன்னெண்டு அதிபதியுடைய நட்சத்திரத்தை வாங்கின புத்தி. குருனா புத்திரக்காரகன் இல்லையா? ஆஹ் புத்திரக்காரகன் ஆன்மாக்காரகன் சொல்லக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரத்தையே வாங்குறதுனால கல்யாணம் முடிச்சவனே இந்த குரு திசையிலே குரு புத்தியிலே கல்யாணம், குரு புத்தியிலே அந்த பெண் கர்ப்பமாகி குழந்தையும் பெற்றுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எளிமையா சொல்லலாம். நான் சொல்ல வந்த விஷயம், திருமணத்துக்கு மங்களகாரகன் செவ்வாயோட தொடர்பு வரணும், தசாநாதனுக்கு பன்னெண்டு அதிபதி தொடர்பு வரணும், புத்திநாதனுக்கு பன்னெண்டு அதிபதி தொடர்பு வரணும். சனி ராகு கேதுவுடைய பிடியில மாட்டிக்கிற கூடாது. ஆனா அதுவே சனி ராகு கேதுவாக இருந்தாலும் சுபகரகம் சொல்லக்கூடிய வீடுகள்ல உட்கார்ந்து திசையை நடத்தினால் கொடுத்துரும் அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்ல வரேன். இப்ப அடுத்த ஒரு ஜாதகத்துக்கு போவோம். இப்ப அடுத்த ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துக்கு போவோம். இவங்களும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல பிறந்திருக்கிறாங்க, மார்ச் மாசம் பிறந்திருக்கிறாங்க.
இவங்களுக்கு பிறப்பு லக்னம் ரிஷப லக்னம் வந்திருக்குது. ராசியா வந்திருக்குது கன்னி ராசி, உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. உத்திர நட்சத்திரம்னா சூரியனுடைய திசையில பிறக்கணும். சூரிய திசை இருக்கும் வருஷம் ஒரு வருஷம் மூணு மாதம் சரி. அது பிறகு சந்திர திசை பத்து வருஷம், பதினோரு வயசு வரைக்கும் குழந்தை பருவம் அப்படிங்கிற மாதிரி விட்டுறலாம். அது பிறகு பதினொன்னுல இருந்து ஒரு ஏழு வருஷம் செவ்வாய் திசை பதினெட்டு வயசு, பதினெட்டு வயசு வரைக்கும் கூட கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஓகே. ஆனா பண்ணுமா அப்படிங்கும்போது பார்க்கும்போது செவ்வாய் இந்த இடத்துல ராகுவுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு. சரி, அது ஒரு பிரச்சனை கிடையாது. வீடு கொடுத்த புதன் வந்து அவருக்கு திரிகோணத்துல வந்திருக்கிறார். இந்த வீட்டுக்கு பன்னெண்டு கதிபதி தொடர்பு வரணும். சுக்கிரன் அவருக்கு பத்துல இருக்கிறார். அப்ப சுக்கிரனுடைய தொடர்பு வரல, ஒரு பக்கம் பன்னெண்டாம் அதிபதி தொடர்பு வரல. ஆனா தசாநாதனே செவ்வாய் தான். ரைட். அந்த செவ்வாய்க்கு சாரம் கொடுத்த ராகு மறுபடியும் செவ்வாய் செவ்வாய் வீட்டிலே உட்காந்து புதனுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு. இனி இவருக்கு வீடு கொடுத்தவரும் இவருக்கு சாரம் கொடுத்தவரும் அதே புதன் தான். சரியா? அந்த வகையில வருது. ஆனா இந்த இடத்துக்கு பன்னெண்டு அதிபதி சுக்கிரனோட தொடர்பு அவருக்கு வரல அப்படிங்கறத அந்த இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். அப்போ பதினெட்டு வயசு வரைக்கும் நடந்தது செவ்வாய் திசை. அந்த பதினெட்டு வயசு வரைக்கும் திருமணம் இல்லை. அது பிறகு மேஜரா நடந்தது ராகு திசை. சரி, இப்ப அதை எடுத்துக்குவோம். இப்ப ராகு திசை நடக்கும்போது இது லக்னமாக செயல்படும், விருச்சிக லக்னமா செயல்படும். இப்ப ராகு செவ்வாயுடைய வீட்டுல உட்கார்ந்து திசை நடத்துறாரு. செவ்வாயை போலவே செயல்படணும். வாங்கியிருக்கிறது புதனுடைய நட்சத்திரம். புதன் இந்த இடத்துக்கு எட்டு அதிபதி, மாங்கல்ய ஸ்தானாதிபதி உடைய நட்சத்திரம் கொடுக்கலாம். என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படின்னா இந்த இடத்துக்கு பன்னெண்டு கருவி சுக்கிரனுடைய தொடர்பு வரணும். சுக்கிரன் ராகுக்கு திரிகோணத்துல வர்றாரு, கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி போடலாம். மங்களகாரகன் செவ்வாயுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. பன்னெண்டு கருவி சுக்கிரனுடைய தொடர்புல வந்துட்டார், அப்ப கொடுப்பாருன்னு எடுத்துக்கலாம். இந்த சுக்கிரன் ரேவதி நட்சத்திரம், இவருக்கு சாரம் கொடுத்தது ரேவதி நட்சத்திரம், இவருக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் புதனுடைய வீடு, எல்லாமே புதனை சுட்டி காட்டுறாங்க. இந்த புதன் மறுபடியும் ஆட்சி பெற்ற சனியுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. ராகு கேதுக்கு மத்தியில மாட்டிருக்கிறாரு. இதனால இந்த பெண்ணுக்கு இப்போ வரைக்கும் திருமணம் இல்லை. இப்ப நடக்கிறது ராகு திசையில சுக்கிர புத்தி தான் நடக்குது. ராகு திசையில சுக்கிர புத்தி நடந்தும் இப்ப வயசு என்ன ஆகுதுன்னு பாத்துக்கோங்க. முப்பத்தி ரெண்டு வயசு முடிஞ்சிருச்சு, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. முப்பத்தி மூணு வயசுல இருக்கிறாங்க. என்ன சொல்றது, ஒரு பெண்ணுக்கு இப்படி முப்பத்தி மூணு வயசாயும் திருமணம் ஆகாம போனதுக்கு காரணம் ரெண்டு பெண்களுமே ஒரே வருஷத்துல முடிஞ்சவங்க. அவங்களுக்கு கரெக்டா ஆக வேண்டிய காலகட்டத்துல நடந்தது. ரெண்டு குழந்தையும் இருக்குது. இவங்களுக்கு வெறும் நாற்பது நாள் டிஃபரெண்ட்ல பிறந்தவங்க. இவங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகலைன்னா தசா சிஸ்டம் தான் எதையுமே ஒர்க் அவுட் ஆகுமே ஒழிய வேற எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுல குரு பயிற்சி சனி பயிற்சி நீங்க எடுத்து நினைச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த குரு இந்த பத்து பன்னெண்டு வருஷத்துல எத்தனையோ கட்டங்களை சுத்தி வந்திருப்பாரு. லக்கணத்துக்கு மேலேயும் போயிருப்பாரு, ராசிக்கு மேலேயும் போயிருப்பாரு, தசாநாதனையும் பார்த்துருப்பாரு, திருமணம் நடக்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால எந்த திசைக்கு மங்களகாரகன் செவ்வாய் தொடர்பு நல்லா சம்பந்தம் படணும், அதாவது பாதிக்கப்படாம சம்பந்தப்படணும். அந்த செவ்வாயை ராகு கேதுக்கு மத்தியிலையும் மாட்டிக்கிற கூடாது, தசாநாதனும் மாட்டிக்கிற கூடாது. அப்படி மாட்டிக்கிறாம இருந்தா ராகு திசையா இருந்தாலும் கேது திசையா இருந்தாலும் கொடுக்கும். அந்த தசாநாதனுக்கு பன்னெண்டு பன்னெண்டு கதிபதி தொடர்பு வரணும், அதே மாதிரி புத்திநாதனுக்கு பன்னெண்டு கதிபதி தொடர்பும் வரணும். அப்படிங்கிறதெல்லாம் வச்சுதான் பார்க்க முடியும். இந்த ராகு திசை நடந்தும் செவ்வாயுடைய வீட்டுல உட்கார்ந்தும் இவருக்கு பன்னெண்டு கதிபதி சுக்கிரனுடைய திரிகோண சம்பந்தம் இருந்தும் சாரம் கொடுத்தவர் ஒருத்தர், அவர் ஒருத்தர் சனியுடைய வீட்டுல உட்கார்ந்து, அதுவும் ஆட்சி மூல திரிகோணம் பெற்ற டபுள் ஸ்ட்ராங்ல உள்ள சனியுடைய வீட்டுல உட்கார்ந்து ராகு கேதுக்கு மத்தியில மாட்டிக்கிட்டது திருமணத்தை இவ்வளவு காலமா தள்ளிக்கிட்டே போகுது அப்படிங்கிறத இந்த உதாரண ஜாதகம் மூலியமா நம்ம பார்த்துக்கலாம். அப்ப ஜோதிடத்துல முக மிகப்பெரிய மூ மூன்று வில்லன்கள் யாருன்னா சனி, ராகு, கேதுக்கள் தான். இப்படிக்கும் பிறப்பு லக்கணம் ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணத்துக்கு சனி ஒருவரே யோகாதிபதி இருந்தாலும் அவர் ஆட்சி பலத்துல இப்படி மாட்டிக்கிட்டாருன்னா தாமதம் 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 தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். சரிங்களா? அது பிறகு ஒவ்வொரு திசைக்கும் லக்கணத்தை மாத்தி போட்டு அமைச்சு அந்த வீட்டுக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பது அதிபதிகள் தொடர்பு வந்து ஆஹ் பாவகிரகத்துடைய பிடியில மாட்டிக்கிறாம இருந்தா எப்பேற்பட்ட திசையா இருந்தாலும் சரி, அது கேது திசையா இருந்தாலும் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத இந்த உதாரண ஜாதகமா மூலியமா புரிய வச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒருவருடைய தொழில் எடுக்கலாம், உத்தியோகத்தை எடுக்கலாம், அரசு வேலை எடுக்கலாம், பொருளாதாரத்தை எடுக்கலாம், இப்படி நிறைய எடுத்துக்கிட்டே போகலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு ஃபார்முலா இருக்கு. இன்னைக்கு திருமணத்தை மட்டும் ஆஹ் சொல்லி விளக்கம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, எல்லா பேரும் தெரிஞ்சுக்கட்டும். சரியா இருக்குன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீ சொல்ற ஃபார்முலா எல்லாமே என்னுடைய ஜாதகத்துல இருக்குது, ஆனாலும் எனக்கு நடக்கலைன்னா உங்களுடைய டேட்டா பொறுத்து டீட்டெயில்ஸு கரெக்டா கமெண்ட்ஸ்ல கொடுங்க. நான் உங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு வீடியோ ஸ்பெஷலாக போடுறேன். நம்ம சேனலை Kadavul Anugraham சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.